அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய கிருபையினால், அல்லாஹுடைய மாபெரும் பேருபகாரத்தினால் மூன்றாவது நோன்பை நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். நம்மளோட நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த நோன்புகளில் ஏதாவது நம்மளே அறியாமல் சிறு தவறுகள் செய்திருந்தாலும் அதை பொருந்தி கொண்டு அல்லாஹ் நமக்கான முழு கூலியும் தருவானாக. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம நோன்பு திறக்க வந்திருந்தோம். அப்போ எங்கள் பள்ளிவாசலில் அவ்வளோ மாணவர்கள் வந்திருந்தாங்க. இப்போ வந்திருக்க மாணவர்களை வந்து அப்படி விளாடுங்க அப்படின்னு விட முடியாது. இப்போ என்ன செய்யலாம்னு யோசிக்கும்போது எல்லா நபர்களையும் குர்ஆன் எடுத்து ஓத வச்சோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் மாஷா அல்லாஹ் ஒரு 20-30 மாணவர்கள் வந்திருப்பாங்க. எல்லா நபர்களும் குர்ஆன் ஓதுனாங்க. இப்போ சில மாணவர்கள் வந்து தங்களுடைய கிதாபுகளும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுடைய பாடங்களையும் நிறைவு செய்யாத பாடங்களை ஓதி காமிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி மூன்றாவது நோன்பும் வந்து அல்லாஹ் கிருபையினால் அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. என்னோட நோன்பு அப்படி தான் போச்சு. ஃபுல்லாக இபாதத்தின் அடிப்படையில் ஸ்கூலில் லுஹர் தொழுகைக்கு பின்னாடி ரமலானுடைய சிறப்புகள் அப்படின்ட்டு அமல்கள் சிறப்பில் அவ்வளோ பசங்க மாஷா அல்லாஹ் ஒரு 300-400 பசங்க உட்காந்துருப்பா தொழுதுருப்பாங்க. அத்துணை நபர்களும் ஒரு கால் மணி நேரம் வாசிச்சிருப்போம். ஒரு 5 வருஷம் பயான் பண்ணியிருந்தோம். எல்லா நபர்களும் கேட்டு, ஆலிம் சார் நீங்கள் தினந்தோறும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வந்து நம்மளை விஷ் பண்ணாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது உங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது நாள் நோன்பு எந்த மாதிரி கழிஞ்சு, எந்த மாதிரி போச்சு, எந்த மாதிரி உங்களுக்கான அனுபவங்களை இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம சந்திப்போம் நாலாவது நோன்பினுடைய நிறைவின் தருணத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.